Hi friends, welcome to Sandhya kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான ஈஸியான மெத்தட்ல வந்து டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். அது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கான கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ நோட்டிபிகேஷனா கிடைக்கும். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். நான் 250 ml உள்ள மெஷர்மெண்ட் கப்பால அரிசி மாவு நான் எடுத்து வச்சிருக்கேன். கடையில வாங்கினது, வீட்டில் அரைச்சது எந்த மாவானா இருக்கட்டும், எடுத்துக்கலாம். இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் உளுந்த மாவு சேர்த்துக்கிறேங்க. நல்ல மொறுமொறுப்பா வர்றதுக்காக. இப்ப இந்த மாவை சிம்மில் வச்சு நல்லா வந்து வறுத்து விட்டுக்கலாம். கலர் வந்து சேஞ்ச் ஆகாத வர வரைக்கும் நம்ம கை பொறுக்கிற சூட வர வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்தரைச்சி செய்யும் போது நல்லா மொறு மொறுப்பாயிட்டு வரும். அதனால தான் இந்த மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்கிறோம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டோம். இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இது கூட என்னென்ன பொருட்கள் சேர்க்கறதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம பொட்டுக்கடலையை சேர்த்துக்கலாம். மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமா பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமா கருவேப்பிலை கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு 3 பூண்டு வந்து இந்த மாதிரி தட்டி வச்சிருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த உப்பு காரெல்லாம் நல்லா வந்து மிக்ஸ் ஆயிட்டு வர வரைக்கும் இந்த மாதிரி ஒரு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இப்போ வந்து நம்ம மிதமான சூட்ல வந்து ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு ஆயில் வந்து சூடுபடுத்தி வச்சிருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி தெளிச்சு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எடுத்த உடனே அதிகமான வந்து தண்ணி சேர்த்துடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். ரொம்பவும் டைட்டாவும் இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு இருக்கணும். இப்ப இதை வந்து சின்ன சின்ன உருண்டைகளை நம்ம செய்து எடுத்து வச்சுக்கலாங்க.
இப்ப கடாய் ஒன்று வச்சுக்கிட்டு பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டும். பாருங்க, இந்த மாதிரி ஒரு பாலத்தீன் கவர்ல சின்ன சின்ன உருண்டைகளா சேர்த்து நான் தட்டையை எடுத்து வச்சிருக்கேன். இதே மாதிரி ஒவ்வொரு பீஸுகளை நம்ம தட்டி எடுத்து வச்சுக்கலாம். எண்ணெய் ஓரளவுக்கு நல்லா காஞ்சி வந்துடுச்சுங்க. இப்ப மீடியமான ஃபிளேம்ல வச்சுக்கோங்க. காய வைக்கும் போது ஹை ஃபிளேம்லயும் தட்டு வடை செய்யும் போது மீடியமான ஃபிளேம்ல வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒவ்வொரு பீஸுகளை நம்ம எடுத்து நம்ம போட்டுக்கலாம். இப்ப நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பாருங்க, இதே மாதிரி எல்லா பீஸுகளையும் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்ப நம்ம திருப்பி விட்டுக்கலாம். சூப்பராக வந்து எல்லா தட்டு வடையும் ஈஸியாக நம்ம செய்து முடிச்சிடலாம். டக்குனே வந்து இந்த ஸ்நாக்ஸை வந்து செய்து முடிச்சிடலாம் நம்ம. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். Thank you for வாட்சிங். Thank you my friends.